அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மற்றும் சுக்கிரனால் உருவாகக்கூடிய சசாஷ்டக யோகத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இந்த 3 ராசிக்காரங்க பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற கணிப்பு சொல்லியிருக்குங்க. அதாவது இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சசாஷ்டக யோகத்தின் காரணமாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் இந்த 3 ராசியில் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி நவக்கிரகங்கள் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப அப்படி இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுல அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர் அப்படின்னு சொன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளினுடைய அதிபதியாகவே இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு ஆகியவற்றினுடைய காரணியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் செப்டம்பர் 15ஆம் தேதி சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள்ள நுழைகிறார். அதே சமயம் சனி பகவான் மீன ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில செப்டம்பர் 18ஆம் தேதி சனி பகவானும் சுக்கிரனும் 150 டிகிரியில இருந்து சசாஷ்டக யோகத்தை உருவாக்க இருக்காங்க. இந்த யோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே தெரியும். அதுல சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வகையில அமையப்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் முக்கியமாக சொல்லணும்னா பண இழப்புகள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா உடல் ஆரோக்கியமும் மோசமடையலாம். தற்போது சனி பகவான் மற்றும் சுக்கிரனால உருவாகக்கூடிய சசாஷ்டக யோகத்தால கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இந்த ராசியில இருக்கிறதா அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரிங்க, வாங்க போகலாம். இதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சசாஷ்டக யோகமானது வாழ்க்கையில பல மோசமான பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும். தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடும். இதனால தங்களின் பட்ஜெட் பாழாகும் அப்படின்னு சொல்லலாம். நீதிமான் அப்படின்னு விளங்கக்கூடிய சனி பகவான் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்துவார். அதே போல் நீதிமன்ற வழக்குகள் அப்படி இல்லைன்னா ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நிறைய விதமான பணத்தை செலவிட வேண்டியதாக இருக்கும். அதிலும் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி நடக்குது. இதனால் இருமடங்கு ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற விஷயங்களுக்கு வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் தேவையற்ற விஷயங்களை வாக்குவாதம் செய்யறத தவிர்த்து கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் எந்த முதலீடுகளை செய்யறதையும் தவிர்க்கணும். மோசமான விளைவுகளை தவிர்க்க சனி பகவானின் மந்திரங்களை பிரயாணம் செய்யுங்க. இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதி உஷாராக நீங்க இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல பொருளாதார இழப்போடு நிறைய பிரச்சனைகளை அடுக்கடுக்கா எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். தங்களுடைய குடும்ப சூழல் அந்த அளவுக்கு சரியாக இருக்காது. யாரை நீங்க பெரிய அளவுல நம்பினீர்களோ அவர்கள் மூலமாக மிக பெரிய அளவுல ஏமாற்றத்தையும் பெரிய அளவுல விபரீதத்தையும் சந்திக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதிஜாக்கிரதையாகவே இருக்க பாருங்க. பயணங்கள் மூலமா பயனற்ற செலவுகள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாம நிறைய இழப்புகளும் நஷ்டங்களும் உருவாகலாம். இந்த நேரத்துல பண இழப்பு ஏற்படுவதோடு மட்டும் இல்லாம செலவினங்கள் அதிகரிக்கிறது. தங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் சேமித்த மொத்த பணமும் பார்த்தீங்க அப்படின்னா இழப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கிறது. அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பண விஷயத்துல அதிகவனமாக இருக்க பாருங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சனி பகவானினுடைய தாக்கம் ஏழரை சனியில இருக்கக்கூடிய தங்களுக்கு தற்போது சனி பகவான் மற்றும் சுக்கிரனினுடைய சசாஷ்டக யோகம் அப்படிங்கிறது மேலும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை இன்னும் வலுவாக அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால நீங்க ரெட்டிப்பு ஜாக்கிரதையாக உஷாராக செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நேரத்துல யாரை நம்பினாலும் அது உங்களுக்கு விபரீதத்தை தான் ஏற்படுத்தும். அவர்கள் மூலமா நஷ்டங்களும் உருவாகலாம். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சசாஷ்டக யோகமானது தீங்கை விளைவிக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த யோகத்தால குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். தாயாரின் ஆரோக்கியத்துல சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்கவும் நேரிடலாம். தொழிலதிபர்கள் தங்களுடைய தொழிலில் மந்தத்தை சந்திக்க நேரிடும். இந்த யோகத்தால சில முக்கியமான வேலைகள் முடிக்கப்படாமலும் போகலாம். பணியிடத்துல கவனக்குறைவால பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. அதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்துல யாருடனும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் பல்வேறு வகையில பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் கிளம்பலாம். புதிய புதிய பகைமை உருவாகலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பகையோடு இன்றைய காலகட்டத்தில் அதிகமான பகைமையை நீங்க சம்பாதிப்பீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். யாரிடமும் கோபத்தையும் காட்டக்கூடாது, பகைமையையும் வளர்த்து கொள்ளக்கூடாது. இந்த நேரத்துல எந்த அளவுக்கு விலகி செல்கிறீர்களோ பிரச்சனைகள்ல இருந்து, கோபத்துல இருந்து, பிறர் மீது இருக்கக்கூடிய பகைமையில இருந்து ஒதுங்கி இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தங்களுக்கு நன்மை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்துல பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல மோசமான விளைவுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவினங்களை மேற்கொள்ள பாருங்க. ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகளை மேற்கொள்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி யாருக்கும் வந்து பணம் வந்து கடனாக கொடுக்கறதோ இல்லை நீங்கள் பணத்தை கடனாக வாங்குறதோ இந்த மாதிரியான செயல்களில் இந்த காலத்தில் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி குடும்பம் ரீதியான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு இடையில அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதோடு மட்டும் இல்லாமல் பிரிவினையும் உண்டாக்கலாம். அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்திலையும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு உருவாக வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் மீது நீங்கள் அதீத கோபத்தை வெளிப்படுத்துறதன் காரணமாகவோ இல்லை பிள்ளைகள் தங்கள் மீது அதிகமான கோபத்தை வெளிப்படுத்துவதன் காரணமாகவோ பிரச்சனைகள் பூதாகரமாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி சிம்மம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் சுக்கிரனால உருவாகக்கூடிய சசாஷ்டக யோகத்தால சிம்மராசிக்காரர்கள் ஆரோக்கிய பிரச்சனைகளை அதிகம் சந்திக்கவும் நேரிடலாம். இதனால இந்த காலத்துல மருத்துவ செலவுகளை அதிகமா சந்திப்பீங்க. வாழ்க்கை துணையுடனான உறவு மோசமாகவே இருக்கும். அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாவீங்க. கூட்டு தொழில் செய்யறவங்க இந்த காலகட்டத்துல பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். புதிதாக எந்த ஒரு வேலையையும் செய்யறத இந்த நேரத்துல தவிர்க்க வேண்டியது அவசியம். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பெரிய அளவுல நிதி இழப்புகளை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து மோசமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த போகிறது. மோசமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தை இந்த கிரக யோகம் வந்து உருவாக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய ஆடம்பரமான செலவுகள், அனாவசியமான செலவுகளின் காரணமா பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்வீங்க. திடீர் கையிருப்பு கரையலாம், சேமிப்பும் கரையலாம். திடீரென்று அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாத நிலையும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அத்தியாவசிய செலவை மட்டும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி சில நேரங்களில் பார்க்கும் பொழுது தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் சாதாரணமாக முடிப்பது அப்படிங்கிறது அவசியம். நீங்கள் கொஞ்சம் கோபத்தை முன்வைத்தாலோ அல்லது விவாதங்களில் ஈடுபட்டாலோ அந்த பிரச்சனைகள் இருமடங்காக விபரீதமாக உருவெடுக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. தேவையற்ற விஷயங்களுக்கு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அதே போல் இந்த நேரத்தில் எந்தவித முதலீடுகளையும் நீங்கள் செய்ய வேண்டாம். எந்த ஒரு புது விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கவும் வேண்டாம். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக கிடையாதுங்க. குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள், ஒரு சில நேரங்களில் பிரிவினைகள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அனுசரணையோடு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க சனி பகவானை வழிபட்டு வருவது மிகச் சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும்.